அறுபதாவது அகில இந்திய காவல்துறை இயக்குநர்கள் மற்றும் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் மாநாடு சத்தீஸ்கரில் உள்ள நவா ராய்ப்பூரில் இன்று தொடங்குகிறது. இந்த மூன்று நாள் மாநாட்டில் பிரதமர் narendramodi நாளை கலந்து கொள்கிறார். தேசிய பாதுகாப்பிற்கு மிக முக்கியமானதாக கருதப்படும் இந்த மாநாட்டில் பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், உள்துறை இணை அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த காவல்துறை இயக்குநர்கள் மற்றும் மத்திய காவல்துறை அமைப்புகளின் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த ஆண்டு மாநாட்டின் கருப்பொருள் வளர்ச்சியடைந்த பாரதம் பாதுகாப்பு பரிமாணங்கள் என்பதாகும். விவாதங்களின் போது இடதுசாரி தீவிரவாதம், பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், பேரிடர் மேலாண்மை, பெண்கள் பாதுகாப்பு மற்றும் காவல்துறையில் தடயவியல் அறிவியல் மற்றும் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாடு போன்ற முக்கிய தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படும். நாடு முழுவதிலும் இருந்து வரும் மூத்த காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு நிர்வாகிகள் தேசிய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களில் வெளிப்படையான மற்றும் அர்த்தமுள்ள விவாதங்களில் ஈடுபடுவதற்கு இந்த மாநாடு ஒரு முக்கியமான தளமாக செயல்படுகிறது. மாநாட்டின் போது சிறப்பான சேவைக்கான ஜனாதிபதியின் காவல் பதக்கத்தையும் பிரதமர் வழங்குவார். சமூக ஊடகங்கள் உட்பட இணையதளங்களில் அவதூறான அல்லது சட்டவிரோத பதிவுகள் மேற்கொள்ளப்படுவதை தடுத்து ஒழுங்குபடுத்த நடுநிலையான தன்னாட்சியான அமைப்பு தேவை என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளை கேலி செய்யும் வகையிலான பதிவுகளை யூடியூப் நிகழ்ச்சி ஒன்றில் வெளியிட்ட பாலிவுட் நகைச்சுவை நடிகர் சமை ரெய்னா உள்ளிட்ட ஐந்து பேர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரி எஸ் எம் ஏ கியூர் அறக்கட்டளை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கியூர் அறக்கட்டளை முதுகெலும்பு தசை சிதைவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் அரசு சாரா அமைப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் மற்றும் ஜெயமால்ய பாக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வு நேற்று விசாரித்தது. அப்போது பிரபலமாக உள்ள யூடியூபர்கள் தங்கள் பதிவுகளை கவனத்துடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் கேட்டுக்கொண்டனர். எதிர்காலத்தில் பிறரை புண்படுத்தும் வகையிலான பதிவுகளை பதிவேற்றம் செய்யாமல் இருப்பதை இந்த யூடியூபர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்ற நீதிபதிகள் மனுதாரர் குறிப்பிட்டது போல் நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க பிரத்யேக நிதியை சம்பந்தப்பட்ட அமைச்சகம் உருவாக்குவது அவசியம் என்றனர். ஓரிரு பேருக்கு காய்ச்சல் ஏற்பட்டாலே முகாம்கள் அமைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புயல் காரணமாக எல்லா மருத்துவமனைகளிலும் மருத்துவர்கள் முழு நேரம் பணியில் இருக்க அறிவுறுத்தி இருக்கிறோம் என்று கூறினார். சுகாதாரத்துறையில் ஒரு காலி பணியிடமாவது எங்கேயாவது இருக்கிறதா என்பதை காட்டுங்கள் என்ற அமைச்சர் மா சுப்பிரமணியன், ஜீரோ காலி பணியிடங்கள் என்ற வகையில் மருத்துவத்துறையில் பணி நியமனங்கள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஒன்று புள்ளி ஏழு ஐந்து லட்சம் பேர் பணிபுரியும் மருத்துவத்துறையில் காலி பணியிடமே இல்லை என்ற நிலை தற்போதுதான் உள்ளது என்றும் அமைச்சர் மேலும் கூறினார்.
இலங்கையில் புதிதாக உருவாக்கப்படவுள்ள அரசியலமைப்பு சட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்கான அடிப்படை உரிமைகளை வழங்க மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், மத்திய அரசு தலையிட்டு புதியதாக அமையவுள்ள இலங்கை அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறையை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஈழத்தமிழர்களுக்கான தாயகத்தை அங்கீகரித்து அவர்களுக்கு தன்னாட்சி அதிகாரத்தை வழங்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி எழுதுவதற்கு இந்திய அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என ஈழத்தமிழர்கள் எதிர்பார்ப்பதாகவும் திருமாவளவன் தெரிவித்தார். வெள்ளை மாளிகை அருகே ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்த நபர் தேசிய காவல்படை வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் கிரீன் கார்டு சேவையை மறு ஆய்வு செய்ய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகை அருகே ஆப்கானிஸ்தானை சேர்ந்த ஒருவர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இந்த சம்பவத்தில் மேற்கு வர்ஜீனியா தேசிய காவல்படையின் இரண்டு வீரர்கள் பலத்த காயமடைந்தனர். இதில் ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து அதிபர் ட்ரம்ப் உறுதி செய்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடிவரவு சேவைகள் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் தொடர்பான அனைத்து குடியேற்ற கோரிக்கைகளையும் உடனடியாகவும் காலவரையின்றியும் நிறுத்தி வைப்பதாக அறிவித்தன. தற்போது கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களின் ஆவணங்களை மறுபரிசீலனை செய்ய ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் ஐம்பத்தாறாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழா இன்றுடன் நிறைவடைகிறது. இன்றைய விழாவில் மறைந்த பாலிவுட் நடிகர் தர்மேந்திராவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட உள்ளது. நவம்பர் இருபதாம் தேதி தொடங்கிய இந்த விழாவில் எண்பத்தோரு நாடுகளைச் சேர்ந்த இருநூற்று நாற்பதற்கும் மேற்பட்ட படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இன்றைய நிறைவு விழாவில் கோவா மாநில முதலமைச்சர் பிரமோத் சாவந்த், தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் செயலாளர் சஞ்சய் ஜாஜு மற்றும் விழா தலைவர் சேகர் கபூர் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஐம்பது ஆண்டுகால சினிமா பயணத்தை கொண்டாடும் விழாவும் நடைபெறும்.